எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. திடீரென்று எப்படி உயிரிழந்தார் என்பது எனக்கு இப்போதுதான் அறிகின்றேன். நீங்கள் சொன்ன பிறகுதான் தகவல் தெரிகிறது. ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியாகும். என்ன காரணத்தினால் என்பது எங்களுக்கு புரியவில்லை. அது எப்படி கண்டுபிடிக்க வேண்டும். இது அவர் இறப்பு எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாகும். எப்படி இப்படி நடந்தது சம்பவம் என்பது எங்களுக்கு புரியவில்லை.
அப்போ இப்பொழுது அவரது உடல் பாதி எரிந்த நிலையில் மீட்கப்பட்டிருப்பதா தகவல் வந்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல ஏற்கனவே அவர் தன்னுடைய பாதுகாப்பிற்காக தனக்கு கொலை மிரட்டல் வருவதாக மாவட்ட எஸ்பிக்கு அவர் கடிதம் எழுதியிருப்பதாக சொல்லப்படுகிறது.
ஹலோ. ம்
இந்த நேரத்தில் ஒரு கட்சியோட மாவட்ட தலைவர் அவர் இந்த பாதுகாப்பு விஷயத்துல காவல்துறையின் செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ம் ஏற்கனவே அவர் இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். அப்படி கொடுத்திருக்கும் போது சற்று உஷாராக இருந்திருக்க வேண்டும் காவல்துறை. இது காவல்துறை வந்து சரியாக கண்காணி அதை பார்க்கவில்லையோ இல்லை அந்த நடவடிக்கை எடுக்கவில்லையோ என்றுதான் தோன்றுகிறது.
காங்கிரஸ் சார், அவரு தற்கொலை செய்து கொண்டார் அப்படின்னும் முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிற சூழலில் இதை நாம எப்படி பார்க்கலாம் சார்?
அது விசாரணைக்கு பின்னால் தெரிய வரும் என்று நினைக்கிறேன். அது எப்படி என்று தெரியவில்லை. ஏன்னால் ஏற்கனவே அவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார் என்று சொல்கின்றீர்கள். ஆனால் அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்கின்றீர்கள். எப்படி என்பதை நீங்கள் புலன் விசாரணையை சரியாக விசாரித்த பின்னர் தான் அது சொல்ல முடியாது. எப்படின்னு இது வந்து நீங்க வந்து எப்படி என்று கண்டுபிடிக்க வேண்டும் உறுதியாக.
சார், குறிப்பா அவருடைய செயல்பாடுகள் காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்ததா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அவர் சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு மாவட்ட தலைவர். அந்த பகுதிகளில் வந்து சிறப்பாக கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கட்சியில ஒரு நல்ல ஒரு தலைவர். நிறைய ஏராளமாக போராட்டங்கள் இதெல்லாம் நடத்தியிருக்கிறார். ஆனால் என்ன அவருடைய என்ன காரணம் என்பதுதான் இவங்களுக்கு புரியாத புதிராக இருக்கிறது.